ஹாய், ஹலோ, வணக்கம். இது உங்கள் அணி ப்ராப்பர்ட்டிஸ். எங்களுடைய வாட்ஸ்அப் குரூப்பில் இணைய விரும்புகிறவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, ஜாயின் பண்ணிக்கோங்க. இப்போ தான் முதல் முறையாக நீங்கள் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தூத்துக்குடி மாவட்டம் ஒட்டப்பிடாரம் தாலுகாங்க, கடம்பூர் ரிஜிஸ்டர் ஆஃபீஸ்க்கு உட்பட்ட இடங்க. குதிரைகுளம் கிராமத்தின் அருகில்ங்க ஒரு ஏக்கர் தொண்ணூற்றி அஞ்சு சென்ட் சுத்தமான கரிசல் மண் நிலம், விவசாய நிலம் விற்பனைக்காக வந்திருக்குங்க. பதினஞ்சு அடி தாரோட்டில் இருந்து ஒன்றரை கிலோமீட்டர் வரை முப்பது அடி அகல பாதை வசதி உள்ளதுங்க. பத்திரத்தில் பாதை என்றே பதிவிடப்படுங்க. ப்ராப்பர் கெச் பாதையில் தென்வடலாக இந்த இடம் உள்ளதுங்க. பாதை முகப்புடன் இரநூத்தி பத்து அடி உள்ளதுங்க. முப்பது அடி கிழமேல் பாதையில் தென்வடலாக இரநூத்தி பத்து அடி முகப்புடன் இந்த இடம் உள்ளதுங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா no E B, no fencing, no borewell, no open வெல்லோங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா எந்த விதமான உயர் மின்னழுத்த மின்சார வயர்களும் எதுவும் இந்த இடத்திற்கு உள்ளே செல்லவில்லைங்க. இந்த இடம் பார்த்தீங்கன்னா நாயக்கர் சமுதாயத்திற்கு பாத்தியப்பட்ட இடங்க. இந்த இடங்களை சுற்றிலும் விவசாயங்கள் செய்து வருகின்றார்கள். பத்திரத்தில் பாதை என்றே பதிவிடப்படுங்க. இந்த இடத்திற்கு அவங்க கேட்கும் விலை பார்த்தீங்கன்னா ஏக்கரின் விலை நாலு லட்சம் மட்டுமே தாங்க. விலை பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டதுங்க. இந்த பாதை ஏற்கனவே அரசாங்க பதிவேட்டில் பதிந்து உள்ளதால் பதினஞ்சு அடி தார் ரோடு வருவது நிஜம்ங்க. மேலும் இந்த இடங்களை பற்றி முழு விவரம் அறிய மேலே உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்க.
நாளை வேறு ஒரு விற்பனை தகவலுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.